விலை குறையக்கூடாது, இந்த விலை விலை அதிகரிக்கக்கூடாது, எந்த ஒரு பொருளும் விலை குறைய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இதை பார்த்து சரி செய்து இதை அமலுக்கு கொண்டு வருவதற்கு யார் பொறுப்பு என்றால் மாநில அரசு தான் பொறுப்பு, வணிக வரித்துறை தான் பொறுப்பு. ஆனால் அவர்கள் வேக வேகமாக விறுவிறுப்பாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழக அரசு உறுதியாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு வர்த்தகரும் இந்த அல்லது நிறுவனமோ இந்த வரி குறைப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு எடுக்க வேண்டும். இதை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏதோ நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, ஜிஎஸ்டி வரி குறைஞ்சது ஆனால் பொருள் விலை குறையலையே அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் மாநில அரசு தான், மாநில அரசு தான் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால் பழைய தூக்கி எங்கேயோ தூக்கி போட்டு போயிடலாம்னு நினைக்கக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய வணிக வரித்துறையினுடைய அதிகாரிகள் தொடர்ந்து இதற்காக பாடுபட வேண்டும். ஒன்றரை கோடியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை இரண்டு கோடியாக இரண்டரை கோடியாக உயரும், வருவாய் உயரும். ஆனால் அதே சமயம் மக்களுடைய வரிச்சுமை குறையும். வரிச்சுமை குறைந்தால் அவர்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும், சொத்து அதிகரிக்கும், வாங்கும் சக்தி அதிகரிக்கும். வாங்கும் சக்தி அதிகரிக்கும் பொழுது நம்முடைய தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். இதையெல்லாம் நாம் மனதிலே கொண்டு இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பினை நாம் வரவேற்று, இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. இந்த நாட்டில் எப்படி ஜிஎஸ்டி, இது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்று சொல்லலாம், அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு சீர்திருத்தத்தை நாம் இங்கே செய்து காட்டியிருக்கிறோம். இது உலக அரங்கிலே பேசப்படும். உலகம் முழுக்க இந்தியாவினுடைய இந்த அற்புதமான நாளை உலகம் முழுக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பங்கு சந்தை கூட அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை நாம் நம்முடைய மக்களுக்கு இந்த பயன் சென்றடைவதற்கு தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க.
ப சிதம்பரம் அவர்கள் வந்து மத்திய அரசு வந்து எட்டு வருடம் கழித்து தனது ஆணையை திறந்து அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள்.
சார், ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுதுதான் ஜிஎஸ்டி குறித்து முதல் முதல்ல அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதுவும் அன்றைய மேற்கு வங்காளத்தினுடைய நிதியமைச்சர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர் தலைமையில தான் குழுவே அமைச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்த இரண்டாயிரத்தி நாலில் வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி, ப சிதம்பரம் அதில் நிதி அமைச்சராக இருந்தார். அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு கொண்டு வரத்துக்கு? ஜிஎஸ்டியை அவங்க கொண்டு வருவதற்கான எந்த நடவடிக்கைன்னு அவங்களுக்கு தெரியல. விஷயம் என்னன்னா, எப்படி ஜிஎஸ்டியை அமுல்படுத்த வேண்டும் என்றே தெரியாத ப சிதம்பரம் இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி நாம் அமல்படுத்திய பிறகு அதற்கு பின்னர் மாற்றங்கள் வரும். அதாவது ஒரு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், அன்னைக்கு இருந்த டாக்ஸ் பேஸ் என்ன, யார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்புறமா அது அதிகமாகும் போது வரி குறையும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக ப சிதம்பரத்திற்கு புரிவது போல நம்முடைய நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் சொன்னார். இப்பொழுது திரு ப சிதம்பரம் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு இதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு வயதாகி விட்டது. அருண் ஜேட்லி அவர்கள் சொன்னதை அவர் சரியாக கவனிக்கவில்லை அல்லது கவனித்தும் அவருடைய மூப்பின் காரணமாக மறந்து விட்டார் என்பதுதான் நம்ம பொருளாக எடுத்துக்கொள்ள முடியும்.
சார், இப்ப கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் வந்து விலகி இருக்காரு. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து விலகி இருந்தாரு. இப்ப டிடிவி தினகரனும் வந்து விலகி இருக்காரு.
தேர்தல் காலத்தில் கூட்டணி யார் யாரெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பார்கள் என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அதனால் இது ஏதோ முறிவு பிரிவு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அஇஅதிமுக தலைமையிலே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு உறுதியாக இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கிறது, பாசிட்டிவாக இருக்கு.
உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்றது
இல்லை, நான் அதான் சொல்கிறேம்மா. இப்போது விடுதலை சிறுத்தைகள் எடுத்துங்க, தொடர்ந்து திரு திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கூட்டணியில் இருந்து கொண்டே எப்படி விமர்சித்து வருகிறார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் எல்லாரையும் வச்சுக்கிட்டே சொல்றார், நாங்கள் இப்படிலாம் இருக்க மாட்டோம். அது அவர்கள் வந்து பேரம் பேசுவதற்காக அப்படி பேசுகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் உறுதியாக ஒன்றிணைவார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
விமர்சனம் செய்யறாங்கன்னு சொல்லும்போது இங்க வந்து துரோகம்ன்ற ஒரு வார்த்தையை காயின் பண்ணிட்டு, துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை காயின் பண்றாரு தினகரன். டிடிவி தினகரன் சொல்லும்போது துரோகம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப அவர் விஜய் கூட தான் வந்து அந்த கூட்டணியில உள்ள வந்தாரு. அந்த துரோகம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னங்கிறது மக்களுக்கு தெரியல.
இல்லை இல்லை, அதாவது அதாவதுங்க அதான்
விமர்சனத்தை எடுப்பாங்க போது.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அவ- அவங்களும் திருந்தல, திருத்துவோம்.
ஓ ஓ ஓ சொல்
நாங்க எதிர்பார்த்தோம். அவங்களும் இவங்களை இவங்களை திருத்தல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவர் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி இதை சொல்லவில்லை. நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனாலும் நான் சொல்வது என்னவென்றால், ஒரு கூட்டணின்னு சொன்னால் அதில் சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். ஆனால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில், அதாவது இண்டி இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெறும் வியாபாரத்திற்காக, நம்முடைய கம்யூனிஸ்ட் தோழர்கள் சொல்வது போல நாங்கள் நாங்கள் மட்டும் காசு வாங்கலை திமுக கிட்ட, விடுதலை சிறுத்தைகள் கூட வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வர்த்தகம் சார்ந்து இருக்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணியோடு எங்களுடைய கூட்டணியை தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். நான் சொல்வது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் அனைவரும் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரே குடையின் கீழே, தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற அந்த குடையின் கீழே அது யாராக இருந்தாலும் உறுதியாக வருவார்கள் என்பதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் தினம் தினம் ஒவ்வொருத்தர் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரான்னா கிடையாது. திருமாவளவன் அவர்களுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரா? சண்முகத்துக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரா? பண்ருட்டி வேல்முருகன் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, பதில் சொல்லியிருக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை. ஆனால் கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் வரக்கூடியது. அதற்குள்ளாக பல்வேறு கருத்து வேறுபாடுகள் அல்லது ஏதாவது விமர்சனங்கள் வந்தாலும் கூட எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, குற்றங்கள் பெருகுதல், பாலியல் வன்கொடுமைகள் இப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்பவர்கள், நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்வார்கள். எல்லாரும் ஒன்றா இருந்தாங்கன்னு சொன்னால் கட்சியே தேவையில்லையே, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டா கட்சி தேவை, எல்லாரும் ஒரே கட்சியில் இருந்தலாம். அதனால் அது இல்லை விஷயம். அதனால் உறுதியாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவார்கள்.
அதாவது தேர்தல் நெருங்கிட்டுங்க, டிடிவி தினகரன் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே இலக்கு தான், திமுகவை எதிர்க்கணும், திமுகவை தோக்கடிக்கணும். அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாங்க. நீங்கள் இவர் வருவாரா அவர் வருவாரா அப்படி இல்லை. திமுகவை எதிர்க்க வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பல்வேறு கருத்து வேறுபாடுகள், ஒருவர் மீது ஒருவர் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் களையப்படும் என்று தான் நான் சொல்றேன்.
இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க, எப்படி எடுத்துக்கலாம்?
ஒரு நிமிஷம், ஒரு
இல்லை, அது நீங்கள் எப்படி வேணா எடுத்துங்க, நான் அதை பற்றி ஒன்றும் ரொனால்டு எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
சுபாஷ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நேற்று நடந்த கோர் கமிட்டி மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் வந்து கலந்துக்கல அப்படின்னு ஒரு சலசலப்பு.
திரு நேற்று நடந்த ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தில் டெல்லியில் என்ன பேசினார்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னைக்கு யூகத்தின் அடிப்படையில் பல்வேறு பத்திரிகைகளில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதோடு சேர்த்து இதை சொல்லிடுறேன். பல்வேறு பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் ஏன் சில விவாதங்களே கூட நடந்திருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஊடகங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை பேசலாம். ஒரு கட்சி ஒரு அறைக்குள்ளே தலைவர்கள் அமர்ந்து பேசுவது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம். அப்படி அந்த பேசப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் பொழுது தானாகவே அது உங்களுக்கு செய்தியாக வரும்.